Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் chicken gravy தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை சாப்பாட்டுக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற புத்த புது வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கோம், சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தயிரையும் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்தா கொஞ்சம் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். 1/2 kg அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெயிலே ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்துடலாம். பாருங்கள், சிக்கனில் லைட்டாக தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல, ஆனால் சிக்கனில் தண்ணி விட்டுருக்கு. நம்ம மூடி போட்டு வேக வச்சதால சிக்கன் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுருண்டு வரட்டும். அப்புறமா நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுருண்டு வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் chicken masala, 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். Chicken masala சேர்க்க விருப்பம் இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். Chicken masala ரெசிபி வேணும்னா கீழே லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் கறியும் சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. சிக்கனுக்கு நல்லா டேஸ்ட் தரக்கூடிய தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். 1/2 கப் அளவுக்கு தேங்காய் பாலை சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலை. கிரேவி கொஞ்சம் நிறைய வேணும்னா 1/2 கப் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கலந்து விட வேணாம். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும்.
இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான chicken gravy ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். பாய்.